இப்ப மனுஷனோட மனுஷன் பேசினால சுருக்கம் வந்துருச்சு, தேவன் பேசுறதுனால சுருக்கம் போகுது.
கொண்டார். ஆமென். ஹல்லேலூயா.
ஏன்னா அந்த சுருக்கத்தை என்னை விட்டு நீக்க தேவையான ஒரு சமயத்துக்கேற்ற வார்த்தை. வசனங்கிறது தண்ணீர்.
ஆமென்.
ஏன்னா எபேசியர்ல வருது, தண்ணீர் என்கிற
திருவ திருவசன
திருவசனம் என்கிற தண்ணீரை கொண்டு கரை திரை முதலானவைகள் இல்லாமல் நம்மளை பரிசுத்தம் பண்றாரு.
ஒன்றுமில்லாமல் பரிசுத்ததும். எஸ்.
கரை திரை, கரை திரை, திரைன்னு என்ன?
திரை,
ரிங்கிள்ஸ், சுருக்கங்கள்.
ரிங்கிள். எஸ்
மனசுல உண்டான சுருக்கம் வருத்தமாவே இருக்கு.
எஸ்
அது எப்ப நீங்கும்னா ஒரு ஒரு ரேமா வேர்டுங்கிற தண்ணி அப்படி தெளிச்சு ஒரு இழு இழுத்தாருன்னா
எஸ். ஆமென். ஹல்லேலூயா.
பல சுருக்கம் இப்படிதான். என்னன்னா
போகும். மனதின் பாரங்கள் நெருக்கும் வேளையில் மன்னவாவும்.
மன்னவாவும்.